Welcome to Kutty Dragon vlogs. இன்னைக்கு எந்த ஊர் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல தான். இன்னைக்கு வந்து ஒரு செலிப்ரேஷன் இருக்கு. மச்சிக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மச்சி.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இது வந்து என் மன சேர்ந்த ஒரு பூவா கொடுக்குறேன்.
இந்த நானும் கொடுக்குறேன், வச்சுக்கோ.
மச்சிக்கு வந்து மறக்காம விஷ் பண்ணிருக்கேன். ஒன்னா சேர்ந்து மச்சி வந்து ஸ்பான்சர்ல ட்ரீட் வைக்கிறான். அதனால என்னடா
ஒன்னே ஸ்பான்சரே பண்ணலையே, நீ தானே பண்ண எல்லாமே.
என்னது நானே ஒண்ணு சொன்னேன், அவன் தானே ஸ்பான்சர் பண்ணானே.
அந்த புண்டா பேச கூட பண்ணவே இல்லை, நீ தான் பண்ண.
3 கிலோ கோழி நீ அமைதியாரு. 3 கிலோ கறி எடுத்து கொடுத்துருக்கான்.
3 கிலோ கறி. இங்க பாரு, செல்லு வேற புதுசா வாங்கியிருக்க.
இங்க இருங்க, நம்ம ஊர் ஃபாரஸ்ட்ல கறி சமைக்கிறோம். இங்க பாருங்க, இவங்க தான் இடம் ரெடி பண்ணாங்க.
எல்லாம் நம்ம தான்.
போடா நீ.
ஏய் என்ன படுத்துக்கிறது இடமான அவனே காட்டிட்டு இருக்கீங்க. வாங்கடா போவாங்க. இது நம்ம ஊர் வாய்க்கா பக்கத்துல தான் போறோம். ஃபாரஸ்ட்னா பெரிய ஃபாரஸ்ட்ல எல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இங்க வா, இங்க வா, ஏ இங்க வா.
இதான் நம்ம வாய்க்கா,
நான் அதெல்லாம் சொல்றேன்.
இதான் நம்ம வாய்க்கா, பாத்துக்கோங்க.
ஏ கேமரா பிடிக்கிறானா, ஒரு வேலையும் செய்யாம வந்து வெளியே வந்து உட்காந்து வேற உடைக்கிறான். ஆல்ரெடி பசங்க எல்லாம் உடச்சி வச்சுட்டாங்க. உடச்சி வச்ச வேற உடச்சிட்டு இருக்கான்.
எல்லாருக்கும் நான் தான் உடச்சு. இவ்வளவு நேரம் உனக்கு சும்மா வெட்டியா எங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சிட்டு இருந்தானுங்க. இப்போ வந்துட்டு இவனுக்கு உடச்சி வச்சிருக்காங்க.
கேமரா பிடிக்கிறானா வந்து பிடிக்க மாட்டான், வேற உடைச்சிட்டு உட்காந்துருக்கிறான். போனாட்டி நல்ல பயங்கரமா சமைச்ச குக்கிங் மாஸ்டர் பரமாண்டவர் ஆட்டோ தான். தம்பி சோனி, குக்கிங்ல எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சொல்லுங்க.
2 வருஷம்.
சொல்றானே சிரிச்சிட்டு இருக்க.
எனக்கு ஒரு 5 வருஷம் இருக்குடா போடா.
நண்பர்களே, ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு கறி நல்லா சமைக்கிறோம், நல்லா ருசிக்கிறோம். கிளைமேட் அருமையா இருக்குது.
மணி ஒரு வேலையும் சொல்லுங்க.
நீங்க என்ன பண்ணீங்க?
அங்க பாரு, நான் கழுத்துட்டு வந்து வச்சுறேன்.
கல்லு நீ தூக்கிட்டு வந்து வச்ச.
உனக்கு மேலே நான் 3 கிலோ சீட்டு வந்து வச்சேன்.
தம்பி அமைதியா இருக்கணும்.
நான் பாரு, மணி சொன்னோம், மணி அமைதியா இருந்துச்சு.
இப்ப இலை யார் எடுத்துட்டு வந்தா? உங்க அப்பாவா? கல்லு அங்கிருந்து யார் தூக்கிட்டு வந்தா? உங்க அப்பாவா? விரவு அங்கிருந்து இரு, விரவு அங்கிருந்து எடுத்துட்டு வந்தது உங்க அப்பாவா?
ஆமா, எங்க அப்பா எடுத்து வந்தாரு. சரி சொன்னா வேற எங்க இருந்து எடுத்து வந்தா?
ஆமா, அங்கிருந்து யார் எடுத்து வந்தா?
நாங்க எடுத்துட்டு வந்தோம் எல்லாமே.
பாரு, நாங்க எடுத்து வந்தாங்க. நான்
அப்பயும்
அது நானும் மணி என்ன எல்லாம் எடுத்துட்டு வந்தோம்.
மணி
இப்ப யாரு வேலை செய்ய போயிடுக்கிற? நீதான்
யாரு
நீதான் சும்மா
நீதான் நீதான் நீதான்
யாரு தெரியுமா?
இருந்தா சும்மா உட்காந்துருக்கா.
நீதான் நீதான்.
நீதான்.
கோமாட்டா கொஞ்சிட்டு வீட்டுக்கு போயிடும். அதுக்கு மேல இல்ல இதாயிடுச்சு, சதுரிடுச்சு. அந்த தாளிப்பாங்கல்ல,
என்ன வாங்கணுமா வாங்கணுமான்னு கேட்டுட்டே இருந்தது.
அஞ்சா தூள் நான் சொன்னேன், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
பத்து சொன்ன, பத்து சொன்னையா?
ரெண்டாவது வாட்டியும் சொன்னேன்.
ரெண்டாவது சொல்லவே இல்லை. ரெண்டாவது தடவை நானும் கூட தான் நின்னேன், சொல்லவே இல்லை. இஞ்சி பூண்டு போய் சொல்லிட்டே இருந்தோம்.
இவன் சும்மாயே போய் பேசுவான். இப்பெல்லாம் என்ன பேச்சு பேசுவான்.
நீ நம்பினா நம்பு, நம்பாட்டி போ.
சோனி சொன்னா மஞ்சள் தூளை காணோம்.
மாஸ்டர் சொன்னா என்னைக்கு கேளுங்க.
மிளகாத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் வரமிளகா
மாஸ்டர் அப்பனா டேஸ்ட், அந்த டேஸ்ட் வராதுன்னு அர்த்தம்.
வராதானா போங்க.
இப்ப உப்பு சொல்ல போனா சொல்லிடுவான்.
10 தடவை கேட்கறேன், வேற என்னடா வேற என்னடான்னு கேட்கறேன். கடையில இருந்துட்டு எதுவுமே இல்ல, போதுவா போதுவான்னு.
ஓபன் பண்றா நீ. ஏய் பித்தாடா நீ, இப்படிதான் ஓபன் பண்ணுவாங்களாடா?
கையில கொட்டிட்டான்.
கை எரியுதியா?
கூலியாட்டம் ஓப்பன் பண்ணா அப்படிதான் இருக்கும்.
இவங்க மஞ்சத்தூள் ஒன்று வாங்குற போல தான் கரம் மசாலா மூணு வாங்கிட்டாங்க இவங்க.
ஏய், இது இல்லடா பங்கு, சிக்கன் மசாலா 3 வாங்கிட்டாங்கடா.
அடா மக்கட்டுக்கு சிக்கன் மசாலா 3 ரூபா பைசா.
சிக்கன் மசாலா கூட
சிக்கன் மசாலாவா?
இதா
சிக்கன் மசாலா தான் வேணும் அதிகமா.
சரி விடு விடு.
காரமா இருக்குதுன்னா ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கணும்.
போடா லூசு, 3 பாய்.
இதெல்லாம் வேற வேற கலர் இருக்குது.
இந்த வேறு ஃப்ளேவர்
மிளகாத்தூள் விடு.
நீ எப்படி அப்ப போய் வேற வேற மாதிரி பேசுற, அந்த மாதிரி தான்.
மஞ்சத்தூள் மட்டும் தான் வாங்கல.
மிளகாத்தூள் கொட்டி ஏறிடும்.
ஜும்பாலே ஜும்பா ஜும்பா ஜும்பாலே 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 ஒய்யாரே ஒய்யாரே ஒய்யா ஒய்யாரே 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 ஒய்யா ஒய்யா ஒய்யாரே. நண்பர்களே, நாங்க பார்த்தீங்கன்னா ரியல் காட்டுவாசியாவே மாறி காட்டுல வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதனால காட்டுலேயே சமைச்சு ஒன்னா சாப்பிட போறோம்.
நான் என்ன மைக்கு கீழே விழுந்துமோ நினைச்சேன்.
நீங்க வரலன்னா வாங்க.
என்னமோ பண்ணி விட்டானுங்க. என்னடா பண்றீங்க? ஃபுல்லா வண்டியில
இல்ல ரொம்ப கொதிக்குதுடா.
வெளியே
டடா புடா டடா புடாங்குது. டக்குன்னு
அடுப்பு ஆபரேட்டர் டக்குன்னு நவுறா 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 நவுறா.
என்னாச்சு?
அடி பிடிச்சிச்சுடா, அடி பிடிச்சிச்சுடா, தெரியுதா இல்லையா?
கருகிடுச்சா? வாசம் அடிக்குது.
போச்சுடா அண்ணா, ஓவர் ஆச்சுடா.
அண்ணன் வெளியேறா. கருகிடுச்சா? வாசம் அடிக்குதோ.
இங்க
கருக விட்டீங்களாடா.
ம்
ஆமா.
கண்டா அடுப்பு ஆப்ரேட்டர் இங்கெல்லாம் எங்கடா போனேன்? ஏன்டா போட?
இவனை மட்டும் சொல்லாதீங்கடா, இது காரணம் நம்மளும் தான்டா.
நம்மளும் அங்கே பேசிட்டு இருந்தோம். பிரபா எதுக்கு அங்கே வந்துச்சு?
ஏய் நான் சரி இருக்கட்டும்ட்டு நானும் வந்தேன். ஐயோ அது வளர்ந்துட்டு இருந்துச்சு.
ஒன்றில் அப்படியா?
வாசம் ரொம்ப அடிக்குதாடா, கருகுன வாசம்.
இல்லை இல்லை, அப்பெல்லாம் லைட்டாக அடிக்குது அந்த இது.
பார்த்தீங்கன்னா குழம்ப கருக விட்டுட்டு அங்கே வந்துட்டு ஜெமினிட்டு என்னமோ கேட்டுட்டு இருக்கான்.
குழம்பு கருகி போச்சுன்னா அதுக்கு என்ன மேனேஜ் பண்றது?
அதெல்லாம் பண்ணுறது பண்ணி விட்டு எப்படா மேனேஜ் பண்ணுறதுன்னு கேட்கும் அது.
இது என்னடா இதை வேற ஏதாவது பூராங்கஞ்சினா ஏதோ அடிச்சான்னு வருது.
நண்பர்களே, கருக விட்டு அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதுக்கெல்லாம் சொல்யூஷன் பண்ணுறாங்க. மேனேஜ் பண்ண பார்க்குறோம். மேனேஜ் பண்ணிட்டு நல்லா இது ஒர்க் ஆனிச்சுன்னா இதை பார்த்து நீங்களும் ஒர்க் பண்ணுங்க.
தெரியல.
ஃப்ரான்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கறி போனதை சமாளிக்கிறதுக்காக இப்போ சிக்கன் மசாலாவும் தயிர்
பத்தாமா வேஸ்டா போயிருந்தா. எங்கடா தயிர்
ஃபுல்லா ஊத்துற சொல்றேன், ஃபுல்லா ஊத்துறா.
எலுமிச்சப்பழம் இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
வடி வெளியே ஊத்துறே.
இப்போ பார்ப்போம் ஏதாவது சேஞ்ச் ஆகுதான்ட்டு.
அப்புறம் அதை கழுவிட்டு இருந்துக்கலாம்.
அதான் கிண்டானா அப்படியே ஊத்து.
பிடிச்சிக்கா பிடிச்சிக்கா.
கிண்டாத ஊத்து.
அங்கே பாரு, கீழே அடி போனது, அடி பிடிச்சது எப்படி இருக்கு போடுறா.
காட்டுறா கேமரால
நல்லா தெரியுதா? இதே போதுமா இருக்குடா கட்டை.
அது குண்டான் கழுதையில தான் தெரியும்.
இங்க பாருங்க, என்ன பாஸ்கர் இப்படி கரு விட்டு வச்சுனா பாருங்க.
கையை கருகி வச்சுக்க பாருங்க.
கரு விட்டுட்டு கை கறிக்கிச்சான்.
டேய் ஏன் பிரபா சொல்றீங்க எல்லாரும்?
அருமை.
அந்த
போடு.
குடத்தை எடுத்து ஓரமாயிடா.
ஜும்பாலே ஜும்பா ஜும்பா ஜும்பாலே.
உளுந்துரும் நாட்டு.
ஏறாவன் கொட்றா சோற கொட்றா.
எல்லாம் சுத்தியில எடுத்துட்டே இருக்கு. இப்போ நீ கேமராமேனா இப்போ நான் பாத்துக்கிறேன்.
போனா போற அப்புறம் சாப்பிடாம சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கோல கொஞ்சமா எடுத்து தனியா எடுத்து சாப்பிடு. போட்டு பரட்டி எல்லாத்தையும் நீங்க மாதிரி பண்ணு.
ஏய், பர்த்டே பாய்க்கு
ஆமா, கொஞ்சம் வேணுங்கிறத எடுத்து போட்டு சாப்பிடு.
எல்லாம் அழுதுட்டு கிடக்க வேண்டியதான்.
நல்லா தான் இருக்கு இந்த இது.
எப்படி இருக்கு?
கருகுனே தெரியலடா அந்த இடத்துல. நான் இப்போ ஒரு வாய் எடுத்தது.
என்ன சொல்ற?
சில பீஸ் கருகுனது தெரியாதுடா. இருக்கா நானும் வரேன்.
எப்படியோ சோனி கொஞ்சம் அது இதுன்னு போட்டு மேனேஜ் பண்ணி ரொம்ப கருகுன வாசம் அடிக்காத அளவுக்கு ஏதோ பண்ணிட்டான்.
சோனி மாசங்க நிரூபிச்சிட்டான்.
வாடை எதுவும் தெரியாத அளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் இந்த அளவுக்கு இப்போ வாடை இல்லை. அருமையா இருக்கு கிளைமேட்டுக்கு இந்த இடம் உட்காந்துருக்கிறதுக்கு.
சாப்பிட்டு சொல்லுங்க.
இங்க பாரு, எல்லா இலையிலையும் சாப்பாடு இருக்கும், மணிகிட்ட மட்டும் சாப்பாடு இருக்காது.
சாப்பிட்டா எப்படா இருக்கும்?
ஏன்னா கறியா சாப்பிடுவான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இதில் கொஞ்சம் மிச்சம் வச்சிட்டாங்க. அது வந்து கூட்டாக ஒரு உருண்டையை பிடிச்சி இப்போ வந்து கூட்டால சாப்பிட போகிற இந்த உருண்டையை அண்ணன் வந்து உருண்டை பிடிக்கிறாரு.
2 3 4 5 6 7 8 9 இருக்கு.
பத்தாவது உருண்டை அங்கே இருக்கு.
ரெண்டு உருண்டை வேணுமா?
ஆமாம், காலை சாப்பிட மாட்டான்னு சொன்னானவன்.
அதான் அரை மணி நேரம் ஆச்சுன்னா சாப்பிட்டேன்.
உருண்டை எல்லாம் சாப்பிடுங்க.
சும்மா
இலை எங்க திருந்தீங்க?
சுதார்
ஐஸ் உருண்டை பாருங்க எவ்வளவு பெரிய உருண்டை.
காய்ஸ்
காய்ஸ்ல பிரபா மூஞ்சி அடிக்க போறோம்.
இந்த அங்க இருக்கு.
இங்க இருக்கு பாரு.
சோற வேஸ்ட் பண்ண கூடாது உனக்கு. அவன் பாரு, உன் தம்பியா இருக்கான், சோற அடிக்கிறேங்கிறான்டா.
ஏ கலைக்கு தான் நெருக்கமான தம்பி.
சாப்பிடணும், எல்லாம் சாப்பிடணும்.
எடுத்துடா, ஓகே.
சாப்பிட
சரணாகரன் குடியா? இந்த ஆள் எவ்வளவு குடிச்சாரு?
அவனுக்கு ஏய் மணி வாடா.
ரெண்டு.
மணி ஒடியா, உனக்கோசம் தான் ஒரு உருண்டை ஒடியா.
மணிக்கு.